வணக்கம். Cook with Comali cook with கோமாளியில் வந்து ரெண்டாக பிரிஞ்சிருச்சு. ஒன்று தாமு தலைமையில், செப் தாமு தலைமையில் ஒரு டீமும், இன்னொன்று வெங்கட்பட்டு தலைமையில் ஒரு டீமும் பிரிஞ்சு, வெங்கட்பட்டு தலைமையில் ஒரு டீம் வந்து சன் டிவிக்கு போயிடுச்சு. இங்கேருந்து குக்கில் நிறைய பேரும், கோமாளியில் நிறைய பேரும். அதில் வந்து தான் ஜிபி முத்து, இந்த மோனிஷா இவங்க எல்லாமே அந்த சைடு போயிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தாமு சைடு வந்து பார்த்திங்கன்னா புகழ், இந்த குறைசி இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து விஜய் டிவி வளர்ப்புகள், விஜய் டிவியோட வளர்ப்புகள் அப்படிங்கிறனால இவங்க எல்லாமே இந்த சைடே இருக்கிறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து குக் வித் கோமாளி பழைய ஸ்டைலில் முதல் வாரத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுலேயும் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சோயா அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மலையாளம் தமிழே சுத்தமாக தெரியல, கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் பேசுகிறாங்க. அவங்களுக்கு தமிழ் வர்றதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. புரிஞ்சுக்கிறாங்க, புரிஞ்சுட்டு பதில் சொல்ல முடியல. தாமுலாம் பார்த்துட்டு ஏன்டா என்னை வெளியேற்ற பார்க்குறியாடா அப்படிங்கிற மாதிரி தாமுவே கேட்குறாங்க. ஏய் வாடா போடாலாம் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி குரேசி சொல்லி கொடுக்குறாப்புல. டிடிஎஃப் வாசனோட காதலி அவங்க. டிடிஎஃப் வாசன் ஏற்கனவே இது மாதிரி குக் வித் கோமாளிக்கு போகிறேன்னு சொன்னோன்னே சொல்லி தான் அனுப்பிச்சிருக்காப்புல. குரேசிட்டெல்லாம் போன போட்டு தம்பி கொஞ்சம் பார்த்துக்கியா, ஏன் ஆளியா, யாரும் கை வச்சிட போகிறானுங்கயா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. இர்ஃபான்ட்டையும் சொல்லியிருக்காப்புல, நான் பார்த்துக்கிறையா போயா அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அவங்க இது பண்ணிட்டு இருந்தாலும் புகழ் வந்து எப்பயுமே ஜாலியாக ஒரு மாதிரி பேசுறது, கன்னத்தை தொடுறது, கையை தொடுறது, இதெல்லாம் வந்து டிடிஎஃப் வாசனுக்கு பிடிக்கல. அவர் கூட சமூக வலைதளங்களை அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதில் சோயா சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நான் போகிறேன் போகிறேன்னு சொல்லவே இல்லையே, குக் வித் கோமாளிக்கு நீ தான் போ போ போன்னு சொன்ன, நான் போனேன். அங்கே வந்து ஒரு ஜாலியாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு தானே பேசுகிறாங்க. புகழ் ஒன்றும் தப்பாக ஒன்றும் தொடரலே பேசலை, அப்படிலாம் ஒன்றும் பண்ணவே இல்லையே, சும்மா ஜாலிக்கு தானே பேசுகிறாப்புல, அது டிஆர்பிக்காக பண்ணுறாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்லுச்சு. அதையும் வந்து ஏற்றுக்க முடியலையே, நீ என் காதலி, உன்னை வேற ஒருத்தன் தொடும்போது இங்கே பக்கு பக்கு பக்குன்னு இருக்குது, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி டிடிஎஃப் வாசனும் சோயாவும் ஒரு வீடியோ எடுத்து அதை வந்து இன்ஸ்டாவில் விட்டுருக்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பா இதெல்லாம் நடக்கும்ப்பா, நீ பண்ணாததா, நீ இப்போ மஞ்சள் வீரன் படத்தில் நடிக்கிற, கண்டிப்பாக ஹீரோயினோட கட்டி பிடிச்சி டான்ஸ் ஆடி ஒரு பாட்டெல்லாம் போடுவேன், அது வந்து சினிமா அப்படின்னு சொல்லிடுவேன். அதே சோயா வந்து ஒரு சி இதில் வந்து சோலோ நடிக்குது அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஏன் இது பண்ணுறீங்க, தப்பாக எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சில கமெண்ட்லாம் வந்துட்டுருக்கு. சரி, குக் வித் கோமாளி ஆரம்பித்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா பிரச்சனை தான். எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. ஆரம்பத்துலேயே முதல் நாளே வந்து நல்லா தான் இருக்குது, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. பழைய குக் வித் கோமாளி மாதிரியே தான் இருக்குது. என்னதான் வெங்கட்பட்டு பிரிஞ்சு அங்கிட்டு போனாலும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா தாமு வந்து நல்லா சிறப்பாக செய்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அவரு கூட மாதம்பட்டி எங்கனாச்சுன்னா அவரும் வந்து நல்லா தான் பண்ணுறாரு. ரெண்டு பேருமே நல்லா தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் ஓடிட்டு இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்த முதல் ஷோக்கு வந்த ரெண்டு பேர் வரல, நாஞ்சில் விஜயனும் வரல, ராமரும் வரல. கோமாளிக்கு வந்து அங்கே டிமாண்டு, குக்குத்தில் வந்து எப்படியாவது ஒருத்தன் கோமாளியாக போயிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாத்துக்குமே இருக்கும். ஏன்னா அவ்வளோ தூரம் கோமாளிகள் பண்ணுற ஒவ்வொரு சேட்டையுமே வந்து மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும். புகழ்லாம் அப்படி தான் ரீச் ஆனாப்புல, பயங்கரமாக ரீச் ஆனாப்புல. முதல் இதுலேருந்தே புகழ் பயங்கர ரீச் ஆகிட்டே இருந்தாப்புல. அந்த மாதிரி இருக்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து யாராவது வந்து கிடைக்கிற வாய்ப்பை விடுவாங்களா? விட மாட்டாங்கல்ல. ஆனால் நாஞ்சில் விஜயன்லாம் போகல, ராமரும் போகல. ராமர்லாம் இப்போ குக் வித் கோமாளிக்கு போகணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டாப்புல. ஆனால் அவர்லாம் வந்து வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாப்புல. என்ன நடக்குது? இவங்க எல்லாமே ரெண்டு பேருமே கடந்த இருபது வருஷமாக வந்து விஜய் டிவியில் தான் குப்பை வெட்டிட்டு இருக்காங்க. விஜய் டிவியில் ஒரு குக் வித் கோமாளி நடக்கிற ஒரு ஷோவில் வந்து இவங்க போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது ஏதோ ஒரு காரணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. குக் வித் கோமாளியில் வந்து வெளியே இருந்தே வெங்கட் பட்டு இயக்குறாரா, கோமாளிகளை வந்து அந்த சைடு கொண்டு வரதுக்கு சன் டிவி சைடு கொண்டு வரதுக்கு அவர் பிளான் போட்டு செயல்படுறாரோ அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டெல்லாம் வைக்கிறாங்க. ஆனால் வெங்கட் பட்டு அதை பற்றியெல்லாம் கவலைப்படல. அவர் வந்து என்னடா இது குக் வித் கோமாளி இவ்வளோ தூரம் ஆரம்பிச்சிருக்காங்க, ஆரம்பித்தப்போ வந்து அங்கே இருக்கிற கோமாளிகளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் வெங்கட் பட்டு மிஸ்ஸு அப்படின்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து யாருமே வந்து வெங்கட் பட்டை நாங்கள் மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலை அப்படின்னு சொல்லி எல்லாமே அவரும் வருத்தப்பட்டு ட்வீட்லாம் போட்டிருந்தார். ஆனால் அவர் வருத்தப்படுற அளவுக்கு ஒன்றுமே இல்லையே. ஏன்னா அவர் வந்து தனியாக தானே போய் அங்கே சன் டிவியில் பார்க்குறாரு. அதனால வந்து அவர் வந்து விசாரிக்கணும் அப்படிங்கிற தேவை கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம். இப்போ வந்து டிடிஎஃப் வாசனும் சோயாவுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாயத்து ஏன்டா குக் வித் கோமாளிக்கு அனுப்பிச்சி விட்டோம் சோயாவை, என் காதலின்னு தெரிஞ்சே தொடுறானே புகழ், தொடுறானே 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 தொடுறானேன்னு டிடிஎஃப் வாசன் புலம்ப ஆரம்பிச்சிட்டு இருக்காப்புல. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.